வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் எஃகு இறக்குமதி கொள்கையில் மாற்றம், பிரதமர் அறிவிப்பு. 25 பில்லியன் திட்டம், கனடா அரசியலில் சர்ச்சை. பெற்ற தாயை தாக்கிய 16 வயது மகள், உயிருக்கு பயந்து அறைக்குள் பதுங்கிய பெற்றோர். என் மகளை காப்பாற்றுங்கள் என தந்தை எழுதிய உருக்கமான கடிதம். 200 போலீசார் சுற்றி வளைத்து பிடித்த கும்பல், குவியல் குவியலாக சிக்கிய ஆயுதங்கள். ஓராண்டு ரகசிய விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல், கனடாவில் பரபரப்பு. 2026 ஜனவரி 5 முதல் வரும் பெரிய மாற்றம், சுற்றுலா பயணிகளுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. வாடகைதாரர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, கவுன்சில் எடுத்த அதிரடி முடிவு. கடைசி நிமிடத்தில் நடந்த மாற்றத்தால் லண்டன் பட்ஜெட்டில் புதிய அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் வரி விதிப்புகளால் நெருக்கடியில் உள்ள கனடாவின் எஃகு மற்றும் மரக்கட்டை துறைகளுக்கு உதவ பிரதமர் மார்க் கார்னி புதிய திட்டங்களை அறிவிக்க உள்ளார். ரேடியோ கனடா வெளியிட்ட தகவலின்படி கனடாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இல்லாத நாடுகளின் எஃகு இறக்குமதியை ஒட்டுவா மட்டுப்படுத்த உள்ளது. டொரண்டோ ஸ்டார் முதலில் வெளியிட்ட இந்த நடவடிக்கையால் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு $854 மில்லியன் கூடுதல் சந்தை வாய்ப்பு கிடைக்கும். எஃகு துறையை மாற்றியமைத்து மாகாணங்களுக்கு இடையிலான போக்குவரத்து செலவை 50% குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கும் உதவி வழங்கப்படும். இதை உறுதிப்படுத்திய அமைச்சர் மெலனி ஜோலி, இதுவரை அமெரிக்க வாகன உற்பத்தியாளர்களை சார்ந்திருந்த நாம் வரிகள் காரணமாக இனி உள்நாட்டு சந்தையை பாதுகாக்க வேண்டும் என்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எஃகு வரியை மார்ச் மாதம் 25% ஜூன் மாதம் 50% உயர்த்தினார். ஒன்டாரியோ அரசின் விளம்பரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ட்ரம்ப் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை ரத்து செய்தார். பிரதமர் கார்னி மன்னிப்பு கோரியும் பேச்சுவார்த்தை இன்னும் மீண்டும் தொடங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அல்பர்டாவுடன் இணைந்து வடமேற்கு பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்கு செல்லும் புதிய எண்ணெய் குழாய் திட்டத்தை அறிவிக்கின்றார். இந்த கிராண்ட் பார்கன் ஒப்பந்தத்தால் ஆளும் கட்சிக்குள் பூசல் வெடித்துள்ளது. காலநிலை கொள்கைகள் சமரசம் செய்யப்படுவதால் அமைச்சர் ஸ்டீவன் கில்பர்ட் கவலையில் உள்ளார். ஆனாலும் அவர் பதவியில் தொடர்கின்றார். இயற்கை வளங்கள் அமைச்சர் டிம் ஹாட்ஸ்கன் எம்பிக்களுடன் நடத்திய கூட்டம் மிக பதற்றமாக இருந்தது என்று அவர்களை அவர் அப்பாவியானவை என விமர்சித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக ஆதிக்கத்தை முறியடித்து கனடா தற்சார்பு அடைய இது அவசியம் என்கின்றார் பிரதமர். இந்த திட்டம் 25 பில்லியன் வருவாயும் ஆண்டுக்கு 5 பில்லியன் வரியும் ஈட்டும் என முன்னாள் முதல்வர் ஜேசன் கினி ஆதரவு தெரிவித்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சி ஆரோன் கன்னும் இதை ஆதரிக்கின்றார். டிரான்ஸ் மவுண்டன் நிறுவனம் ஏற்கனவே 568 மில்லியன் லாபம் ஈட்டியுள்ளது. ஆனால் எண்ணெய் கசிவு அபாயம் ஏற்படும் என்று கோஸ்டல் ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் அமைப்பு இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்ப்பதாக அறிவித்துள்ளது.
கேம்லூப்ஸ் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் 16 வயது சிறுமி 2 மாதங்களில் 4 முறை போதைப்பொருள் அதிகம் உட்கொண்டதால் அவரை காப்பாற்ற இன்வாலண்டரி கேர் சட்டத்தை மாற்றக் கோரி அடையாளம் மறைக்கப்பட்ட பெற்றோர் போராடுகின்றனர். கிறிஸ்டல் மெத் பயன்படுத்தும் மகள் 2 ஆண்டுகளாக வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றார். அம்மாவை பிரஷால் தாக்கியும் தலைமுடியை இழுத்தும் துன்புறுத்தியதால் பெற்றோர் உயிருக்கு பயந்து படுக்கை அறையில் கனமான மேஜைகளை வைத்து தங்களை பூட்டிக் கொண்டனர். வீட்டில் சுவரில் ஓட்டைகள் கூட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 30 முதல் 40 வயதுடைய ஆண்களுடன் பழகும் மகள் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என RCMP விசாரிக்கிறது. 6 மாதங்களில் பலமுறை போலீஸ் வந்து ஒருமுறை அம்மாவை ரெக்டால் போல தூக்கி எறிந்த ஆடியோவும் வெளியானது. தற்போது அவர் சோசல் சர்வீசஸ் பாதுகாப்பில் உள்ளார். தற்போதைய சட்டம் பெற்றோரை உதவியற்றவர்களாக ஆக்குவதாக தந்தை கூறுகிறார். இதுபற்றி பிரீமியர் டேவிட் டெபி புதிய விதிமுறைகளை தயாரிப்பதாகவும் பிரிட்டிஷ் கொலம்பியா கன்சர்வேட்டிவ் தலைவர் ஜான் ரஸ்டட் பெற்றோருக்கு கட்டாய சிகிச்சை அளிக்கும் உரிமை வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். பூட்டப்பட்ட மையத்தில் சிகிச்சை வேண்டும் என்று கோரும் தந்தை, நீ ஆபத்தான வாழ்க்கையில் இருந்தாலும் உன்னை நேசிப்பதை நிறுத்த மாட்டேன், கைவிட மாட்டேன் என கடிதம் மூலம் உருக்கமாக தெரிவித்துள்ளார். டொரண்டோ டண்டே சப்வே நிலையத்தில் புதன்கிழமை மதியம் 1:10 மணியளவில் TTC ஊழியர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் காயமடைந்த ஊழியரை மீட்டு அங்கிருந்த ஒரு ஆண் சந்தேக நபரையும் கைது செய்தனர். பாதிக்கப்பட்டவர் ஒரு கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் என்றும் அவரது கையில் கத்திக்குத்து காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர் மற்றும் சந்தேக நபர் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருவரும் உயிருக்கு ஆபத்து இல்லை என பராமெடிக்ஸ் கூறியுள்ளனர். சப்வேயில் போலீஸ் ரோந்து துவங்கும் என அறிவிக்கப்பட்ட அதே நாளில் இந்த வன்முறை நடந்துள்ளதாக TTC CEO Mandeep Lally வருத்தம் தெரிவித்துள்ளார். தற்போது விசாரணை நடப்பதால் லைன் 1 ரயில்கள் டண்டாஸ் நிலையத்தில் நிற்காது எனவும் அறிவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. மான்ட்ரியலின் தெற்கு கரையிலுள்ள செயின்ட் மார்டின் பகுதியில் ரூட் 138 சாலையில் புதன்கிழமை மாலை 6:30 மணியளவில் ஒரு உயிரிழப்பு விபத்து சம்பவித்துள்ளது. கியூபெக் மாகாண போலீசாரின் நடவடிக்கையை தொடர்ந்து கியூபெக் மாகாணத்தின் காவல் கண்காணிப்பு பிரிவான BEI விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆனால் போலீஸ் வாகனங்கள் எதுவும் இதில் மோதவில்லை என்றும் BEI தெளிவாக கூறியுள்ளது. புதன்கிழமை மாலை இதுகுறித்து இணையதளத்தில் அறிவிப்பு வெளியிட்டு நகராட்சி நிர்வாகம் மறு அறிவிப்பு வரும் வரை கெமிண்டெல ரிவர் டேஸ் ஃபீப்ஸ் நாட் மற்றும் ரூ மேஜர் இடையிலான ரூட் 138 இரு திசைகளிலும் மூடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. காவல்துறையினரின் தலையீட்டை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை விசாரிக்க 5 புலனாய்வாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக BEI கூறியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்கள் வியாழக்கிழமை வெளியிடப்படும் என்றும் காவல் கண்காணிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. லண்டனில் புதன்கிழமை காலை இடம்பெற்ற தீவிரமான விபத்தில் இருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் முன்னெச்சரிக்கையாகவும் மற்றவர் பலத்த காயங்களுடனும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலத்த காயமடைந்தவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என போலீஸ் தெரிவித்துள்ளது. விபத்து நடந்த இடத்தில் பிக்கப் வாகனத்தின் முன்பகுதியில் திடீரென தீப்பற்றியதால் தீயணைப்பு படையினர் மீண்டும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டனர். இந்த விபத்து காரணமாக ரீஜன் மற்றும் சீப் சைட் வீதிகளுக்கு இடைப்பட்ட ஆடலி ஸ்ட்ரீட் நார்த் பகுதியின் போக்குவரத்து மூடப்பட்டு தற்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் ஒன்டாரியோவின் எட்மண்டனில் செயல்பட்டு வந்த மோட்டார் சைக்கிள் கும்பல் ஒன்றை அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளனர். வேன் ஓடர் மோட்டார் சைக்கிள் கிளப் எனப்படும் இந்த கும்பலை முற்றாக கலைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். RCMPயுடன் இணைந்து 2024 அக்டோபரில் தொடங்கப்பட்ட ஓராண்டு கால தீவிர விசாரணைக்கு பின்னரே சுமார் 200க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். இந்த கும்பலுக்கு பீல், டொரண்டோ மற்றும் ஹாலிஃபாக்ஸ் பகுதிகளிலும் கிளைகள் உள்ளன. இவர்கள் மீது துப்பாக்கி கடத்தல், சதி, மிரட்டல், கொள்ளை, தாக்குதல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் என பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எட்மண்டன், ஷேர்வுட் பார்க், ஆட்ரோஷன், அல்பர்டா பீச் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 19 துப்பாக்கிகள், தடை செய்யப்பட்ட மற்றும் நகல் ஆயுதங்கள், 2 குண்டு எதிர்ப்பு ஜாக்கெட்டுகள், 50,000 கடத்தல் சிகரெட்டுகள் மற்றும் $118,000 பணம் ஆகியவற்றை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இந்த கும்பல் மீதான மேலதிக நடவடிக்கைகளை போலீசார் துரிதப்படுத்தியுள்ளனர். பிராட்ஃபோர்டில் நடைபெற்ற ஒரு திருட்டுச் சம்பவம் தொடர்பாக தெற்கு சிம்கோ போலீசார் ஒரு நபரை அடையாளம் காண தேடி வருகின்றனர். கடந்த அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமையன்று மாலை 3:30 மணியளவில் ஹாலண்ட் ஸ்ட்ரீட் வெஸ்டில் உள்ள ஒரு பார்க்கிங் தளத்தில் கீழே கிடந்த ஒரு பர்ஸை அந்த நபர் எடுத்துள்ளார். அதிகாரிகள் அளித்த தகவலின்படி அந்த நபர் பர்ஸிலிருந்து கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி அந்த பகுதியில் உள்ள கடைகளில் ஏறக்குறைய $800 பொருட்களை வாங்கியுள்ளார். சந்தேகிக்கப்படும் நபர் பழுப்பு நிற தோல், கருமையான முடி மற்றும் சுமார் 6 அடி உயரம் கொண்டவர். அவர் சாம்பல் நிற ஷூட் ஜாக்கெட்டும் ஸ்வெட்டர், கருமையான காலர் சட்டை மற்றும் கண்ணாடி அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எலோரா டவுன்டவுனில் வருகின்ற 2026 ஜனவரி 5 முதல் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய பார்க்கிங் கட்டணம் அமலுக்கு வருகிறது. காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரை வெளியூர் வாகனங்களுக்கு இது பொருந்தும். இதற்காக 2 வகையான பார்க்கிங் மண்டலங்கள் அமைக்கப்படவுள்ளன. முதல் மண்டலம், இங்கு அதிகபட்சம் 3 மணி நேரம் வரை வாகனங்களை நிறுத்தலாம். இரண்டாவது மண்டலம், இங்கு 24 மணி நேரம் வரை வாகனங்களை நிறுத்தலாம். இதற்கு ஒரு மணி நேரத்துக்கு $3 கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளுக்கான அதிகபட்ச கட்டணம் $15 ஆகும். கட்டணம் செலுத்துவதற்கு நகர மையத்தில் கியாக்ஸ் அமைக்கப்படும் என்றும், அதாவது பணம் செலுத்தும் இயந்திரங்கள் அமைக்கப்படும் என்றும், அங்குள்ள QR குறியீடுகளை ஸ்கேன் செய்தும் கட்டணம் செலுத்தலாம் என்றும் சென்டர் வெலிங்டனின் நிர்வாக இயக்குநர் அடம் மெக்னப் தெரிவித்தார். சென்டர் வெலிங்டனில் வசிப்பவர்கள் மற்றும் பணிபுரிபவர்கள் தங்கள் 2 வாகன எண்களை ஆன்லைனில் பதிவு செய்தால் மட்டுமே விலக்கு அளிக்கப்படும். ஆனால் இந்த சலுகையை மற்றவர்களுக்கு பகிரவோ அல்லது மாற்றவோ முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலோரா ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக மாறி வருவதால் இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 3 லட்சம் வருவாய் கிடைக்கும் என அதிகாரி அடம் மெக்னப் தெரிவித்தார். இதை உள்ளூர்வாசி மெலிஷா லாய்ட் ஆதரித்தாலும் வெளியூரில் இருந்து வரும் கைய வாஷர்மேன் ஏழை எளிய மக்களின் வருகையை பாதிக்கும் என கவலை தெரிவித்துள்ளனர். எலோரா டிஸ்டில்லிங் கம்பெனியின் பவுல் லோக்கவிக் போன்ற வணிகர்கள் வெளியூரில் இருந்து வரும் பணியாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கவலை எழுப்பியதை அடுத்து தகுதியுள்ள வணிகர்கள் வெளியூரில் வசிக்கும் 10 பணியாளர்கள் வரை இலவச பாஸ் பெறலாம் என விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எலோரா பிரெட் டிரேடிங் கோவின் மேலாளர் அவலன் ரீட் தங்கள் பணியாளர்களுக்கு விலக்கு கோரியும் அனுமதி கிடைக்கவில்லை என்று கூறியுள்ளார். சுற்றுலா பயணிகள் இனி குடியிருப்பு பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்குவார்கள் என வணிகர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். லண்டன் நகரசபை 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் இறுதி நேர மாற்றங்களை செய்து ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி அடுத்த ஆண்டு லண்டனில் உள்ள ஒரு சராசரி குடும்பம் சொத்து வரி மற்றும் தண்ணீர், கழிவுநீர் கட்டணங்களுக்காக கூடுதலாக சுமார் $160 செலுத்த வேண்டியிருக்கும். அடுத்த ஆண்டு சொத்து வரி விகிதம் 3.4% உயரும். இது சராசரி சொத்து வரி மசோதாவில் சுமார் $130 அதிகமாகும். மேலும் தண்ணீர் கட்டணம் 2.2%, அதாவது $12, கழிவுநீர் கட்டணம் 2.4% $18 உயரும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டில் ஒரு சராசரி வீடு நகரசபைக்கு சுமார் $160 அதிகமாக செலுத்த வேண்டும். புதன்கிழமை நடந்த கூட்டத்தில் கவுன்சிலர் ஹட்லர் மெக்காலிஸ்டர் வாடகை மற்றும் பயன்பாட்டு கட்டணங்களை செலுத்த சிரமப்படும் லண்டன் மக்களுக்கு உதவ 2026ஆம் ஆண்டில் ரெட் பேங்குக்கு 2,50,000 வழங்க முன்மொழிந்தார். இது மக்களை வீடுகளில் தங்க வைப்பதற்கான ஒரு செயலூக்கமான திட்டம் என்று அவர் வலியுறுத்தினார். இது மட்டுமல்லாது பிற முக்கிய மாற்றங்களாக டவுன் டவுன் லண்டன், மிட்டவுன் மற்றும் ஓல்ட் ஈஸ்ட் வில்லேஜ் பகுதிகளில் இலவச தெரு வாகன நிறுத்தம் தற்போதைய 1 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரமாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. வரி நிவாரணம் தேவையில்லாமல் வசூலிக்கப்பட்ட 4.8 மில்லியன் மேம்பாட்டு கட்டண விலக்குகள் 2026 மற்றும் 27ஆம் ஆண்டுகளில் வரி நிவாரணத்துக்காக திருப்பிவிடப்படும். சாலை பாதுகாப்பு பள்ளி மண்டலங்களில் போக்குவரத்தை அமைதிப்படுத்தவும் சாலை பணிகளுக்கு அருகில் ஒருங்கிணைப்பு செய்யவும் $310,000 ஒதுக்கப்படும். வருடாந்திர குடியிருப்பு திருப்தி ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேயர் ஜாஷ் மோகன் நகரசபை செய்த மாற்றங்கள் எதையும் எதிர்க்கப் போவதில்லை என்றும் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்றும் உறுதிப்படுத்தினார். பொது பாதுகாப்பு, போக்குவரத்து மற்றும் வீட்டு வசதி ஆகியவற்றில் முக்கிய முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த 2027 பட்ஜெட் விவாதம் 4.7 வீத வரி உயர்வில் தொடங்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் மான்ட்ரியால் செயின்ட் லோரன் பகுதியில் லெபோ மற்றும் ஜின்ஸ் தெரு அருகே உள்ள வாகன தரிப்பிடத்தில் சுமார் 15 மறுவிற்பனைக்கான வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளன. இதுகுறித்து 911 அவசர அழைப்பு வந்ததைத் தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தியதாக போலீஸ் பேச்சாளர் ஹரோலின் சார்விஸ் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்தில் தீ வைப்புக்கு பயன்படுத்தும் பொருட்கள் சிக்கியுள்ளதால் இது ஒரு சதிவேலி என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதிர்ச்சியளிக்கும் தகவல் என்னவென்றால் கடந்த 4 ஆண்டுகளில் இதே இடம் பலமுறை குறிவைக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டிலும் அதற்கு முன்பு 3 முறையும் இங்கு இதேபோன்ற தீவைப்பு சம்பவங்கள் நடந்துள்ளன. இந்த சம்பவத்தில் மறுவிற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த சுமார் 15 வாகனங்கள் தீயில் கருகி சேதமடைந்துள்ளன. இருப்பினும் அருகிலிருந்த தொழில் நிறுவனத்தின் கட்டிடத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை தேடும் பணி நடப்பதாகவும் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
டொரண்டோ நகரின் ஃபேர்பேங்க் பகுதியில் செவ்வாய்க்கிழமை மதியம் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எலிங்டன் அவென்யூ வெஸ்ட் மற்றும் டஃப்ரின் ஸ்ட்ரீட்டுக்கு வடக்கே மாலை 4 மணிக்கு சற்று முன்னர் இந்த சம்பவம் நடந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு 30 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் கத்திக்குத்து காயங்களுடன் மீட்கப்பட்டார். முதலில் அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் பின்னர் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என போலீசார் உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். சிவப்பு தொப்பி அணிந்திருந்த அந்த நபர் ரோஸ்லாண்ட் அவென்யூவிலிருந்து தெற்கு நோக்கி சென்றிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.